திருஞானம் அவர்கள் கும்பகோணத்துலேருந்து வந்திருக்காரு இந்த கட்டை சரி பண்ணுறதுக்காக. இது வந்து நம்மக்கிட்ட வாங்கின கட்டை தான். இது வெயிட் கம்மி பண்ணுறதுக்காக வந்துருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா வெயிட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது? எட்டு முந்நூற்றி எழுபத்தஞ்சி இருக்குது. எட்டு கிலோ முந்நூற்றி எழுபத்தஞ்சி கிராம் இருக்குது. இப்போ இது வந்து வெயிட்டு குறைக்கணும். இது எந்த அளவு வெயிட்டு குறைக்கணும்?
பார்த்துங்க எப்படி இருக்குன்னு சுத்தமாக குறைச்சிக்கலாம்.
இதுதான் திருஞானம் அவர்கள் கும்பகோணம். இப்போ இந்த கட்டையை வந்து வெயிட் கம்மி பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ஓகே, இந்த கட்டையை வெயிட் கம்மி பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். திருஞானம் கும்பகோணம் அவர்கள் கட்ட பாருங்கள். இந்த பாருங்க, உள் ஃபினிஷிங் மேல் ஃபினிஷிங்லாம் பண்ணோம். பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து நம்ம கிட்ட வாங்கின கட்டை தான் இது. இப்போ வெயிட்டு இது நம்ம கிட்ட வாங்கி ஒரு வருஷம் இருக்குங்களா?
ஆ, ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் இருக்குமா? ம் சரி. இவர் திருஞானம் அவர்கள் கும்பகோணம். இப்போ வெயிட்டு கம்மி பண்ணுறது வந்துருக்காங்க. அதை இப்போ வெயிட் கம்மி பண்ணிட்டு மேலெலாம் ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. திருஞானம் அவர்கள் கட்ட பாருங்க. இது அவர் சுத்தம் பண்ணுற கட்டை. திருஞானம் கும்பகோணம் அவர்கள், திருஞானம் கட்டை அவர்கள் கும்பகோணம். இந்த பாருங்க, உள்ளாரெலாம் பாருங்க. உள்ளாரெலாம் இந்த கணத்தெல்லாம் எடுத்துகிட்டு சரி பண்ணிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இவங்க தான் திருஞானம் அவர்கள் கும்பகோணம். இவங்க கட்டை தான் இப்போ சரி பண்ண போகிறோம். திருஞானம் அவர்கள் கும்பகோணம் கட்டை இப்போ உள் ஃபினிஷிங் பண்ண போகிறேன். ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஐயா தான் திருஞானம் அவர்கள் கும்பகோணம். இவங்க கட்டையை தான் இப்போ சரி பண்ண போகிறேன். உள் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. திருஞானம் கும்பகோணம் அவர்கள் கட்ட பாருங்க. தொப்பி ஆகட்டும் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ வளர்ந்துல பண்ணோம், பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். இவர் தான் திருஞானம் அவர்கள். இவர் கட்டையை இப்போ தொப்பி பக்கம் சரி பண்ணியாச்சு. திருஞானம் கும்பகோணம் அவர்கள் கட்ட பாருங்க. தொப்பி பக்கம் பாலிஷ் போட்டாச்சு. ஒரு கட்டை தான் தொப்பி பக்கம் பாலிஷ் போட்டாச்சு. திருஞானம் அவர்கள் கட்டை கும்பகோணம். ஒரு கட்டை தான் திருஞானம் கட்டை. இவங்க கட்டை தான் இப்போ வளர்ந்தல மாவட்டம் சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. திருஞானம் அவர்கள் கும்பகோணம். திருஞானம் அவர்கள் கட்டை பாருங்க. உள் ஃபினிஷிங் வேலை முடிஞ்சு விட்டது. இப்போ வந்து மேல் ஃபினிஷிங் பண்ணணும். அப்போ உள் வேலை ஃபுல் வேலை முடிஞ்சு வச்சு திருஞானம் அவர்கள். இவர் தான் திருஞானம் கும்பகோணம் அவர்கள். அவர் கட்டை இப்போ உள் ஃபினிஷிங் ஒர்க்கிங் முடிச்சாச்சு. இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. திருஞானம் கும்பகோணம் கட்ட பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்னு. கட்டை மேல் ஃபினிஷிங் உள் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. அதை பாலிஷ் போட்டாச்சு. எப்படி இருக்கு பாருங்க கட்டை. திருஞானம் அவர்கள் இவர் கட்டை தான் சரி பண்ணது. எப்படி இருக்கு சரி பண்ணது?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
பாருங்களா. சரி, இப்போ அவர் கைட்டிட்டு அதை பற்றி சொல்லுவார் பாருங்கள். திருஞானம் அவர்கள் கும்பகோணம். பாருங்கள், திருஞானம் கும்பகோணம் கட்ட பாருங்க. உள்ளார வெளியில் நல்லா ரெடி பண்ணியாச்சு.
ஒரு கட்டை தான் ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணி உள்ளாரெல்லாம் பாருங்கள், வேறு வெளியில் எல்லாம் பண்ணியாச்சு பாருங்கள். திருஞானம் அவர்கள் கும்பகோணம். திருஞானம் அவர்கள் கும்பகோணம் பாருங்கள். இந்த கட்டை ரெடி பண்ணிட்டு பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள் கட்டை. இப்போ அவர் பேசுவார், எப்படிங்க இருக்குது கட்டை ரெடி பண்ணது?
நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்குது,
ம் ம் கட்டை இப்போ முன்னைக்கு எப்படி இருக்குது? ஃபினிஷிங்காக இருக்கா?
நல்லா இருக்குது.
வெயிட்டு வந்து ஏற்கனவே எட்டு முந்நூற்றி எழுபத்தி ஏழா எழுபத்தஞ்சி இருந்தது. இப்போ வந்து ஏழு கிலோ ஆக்கியாச்சு.
ஏழு கிலோ.
இப்போ வெயிட் வந்து ஏழு கிலோ பண்ணியாச்சு. இப்போ வெயிட்டு இப்போ சிடி போகிறதுனால ஏழு கிலோ வச்சுருக்கோம். கரெக்டாக பேக்கிங் பண்ணி கும்பகோணத்துக்கு கிளம்புறாரு. நம்ம திருஞானம் அவர்கள். கரெக்டாக பேக்கிங் பண்ணி கும்பகோணம் கிளம்பிக்கிட்டாரு. உங்களுக்கு கட்டை சரி பண்ணவாங்க, சரி பண்ணிக்கலாம். கிளம்பிட்டார் கும்பகோணத்துக்கு. க கட்டையை எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டார் பேக்கோட. திருஞானம் அவர்கள் கும்பகோணம்.